இருந்திருக்காங்க. அதுலலாம் கலப்பில இருந்திருக்காங்க.
களப்பிரர்கள்.
என்னை பொறுத்தவரை அவங்களுமே Thamizh குடியாக தான் இருந்திருப்பாங்க, Thamizh தான் பேசியிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க இருந்த காலகட்டத்தில் அவங்களோட நிலப்பரப்பாக இப்போ சொல்கிறது வந்து கர்நாடகம், அதுக்கப்புறமா அந்த தமிழ்நாடு, அந்த வேலூர் அந்த பகுதி தான் சொல்கிறோம்.
ஆமா. ம். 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 ம்.
மூவேந்தர்களை தாண்டியுமே நிறைய இருக்குது.
ம்.
இன்னும் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வாளர்கள் சொல்கிற தரவுலாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
ம்.
முருகன் பற்றி அந்த வரலாற்று முன்காலம் இருக்குல்ல, அதெல்லாம் பற்றி பேசும்போது அது இன்னும் பிரமிப்பாக இருக்குது.
ம்.
அதெல்லாம் படம் பண்ணலாம். சாம்ராஜ்யங்கள் வீழுதில்லை, பாண்டியர்கள் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா இல்லை, அதுக்கப்புறமா சமஸ்கிருத ஆதிக்கம் தான் அதிகமாக வருது.
ம். ம்.
அதுக்கப்புறமா எல்லாமே மதம் உள்ளே வருது, வியாபாரம் வருது. நாங்கள் வளர்ந்தது, அப்புறம் எங்களோட தலைமுறை, அதுக்கப்புறம் இப்போ வர தலைமுறை வந்து காமத்தை பற்றி, குறிப்பாக வந்து புணர்ச்சியை பற்றி எப்படி அவன் புரிஞ்சுக்கிறான்.
ம்.
இப்போ பாண்டியர்கள் பற்றி நிறைய திரைப்படங்கள்லாம் வரல, சரி அப்போ அதை பண்ணலாம் அப்படின்றது.
ம்.
கடைசியாக Thamizh தானே, நம்ம இனம் தானே, அதில் என்ன பிரிவுலாம்.
ஆ, ஆ. சந்திப்போமா மூன்றாவது நிகழ்வு.
சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுடைய காலத்திலே இவர்கள் அடித்துக் கொண்டு கிடந்தாலும், எவ்வளவு சண்டையிட்டுக் கொண்டாலும், என்னென்னவோ அட்டுழியங்களை செய்தாலும் கூட வடநாட்டிலிருந்தோ மற்ற வெளிநாடுகளிலிருந்தோ உள்ளே யாரும் நுழைய முடியாதபடி இவர்களிடம் ஒரு அரவணைப்பான ஒரு கூட்டு, ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தது. ஆனால் இவர்கள் கொடியவர்கள், இவர்கள் ஆரியத்தை உள்ளே நுழைய விட்டவர்கள், என்னுடைய இன மக்களை தீய்த்தவர்கள், கருக்கியவர்கள், அவர்களுடைய வாழ்வை நாசம் பண்ணினார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் நாசம் பண்ணினார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் கெடுத்தார்கள், எப்படியெல்லாம் ஆரியத்திற்கு துணை போனார்கள் என்கிற செய்தியை சேர சோழ பாண்டியர்களின் மறுபக்கம் என்கிற அந்த அந்த உரையில் நான் என்னுடைய முழு விளக்கத்தையும் எல்லாருக்கும் சில உண்மைகளை தெரியப்படுத்துவேன். எல்லாரும் வர வேண்டும், எல்லாரும் பங்கெடுக்க வேண்டும், எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டும்.
கோட்டூரில் உள்ள Thamizh இணைய கல்விக் கழகத்தில்
வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு முன்பதிவு அவசியம்.
முன்பதிவுக்கு எட்டு ஒன்று நான்கு எட்டு சுழியம் ஐந்து ஆறு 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 ஏழு.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க. Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல எழுத்தாளர் இயக்குனர் dharani rajendran இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய எழுத்துக்கள் குறித்து பேசிடலாம் அப்படின்னு இருக்கோம். ஆஹ் கிட்டத்தட்ட ஐந்து நூல்கள் இது வரைக்கும் எழுதியிருக்கீங்க. அதுல சாண்ட்விச் அந்த நூலினுடைய கீழே வந்துட்டு புணர்தலின் ஊடல் இனிது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. திருக்குறள்ல கடைசி குறள் வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்கிறது ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த நூல் எதை பத்தி பேசுது? ஒருவேளை திருக்குறள்ல இருந்து தான் அந்த டேக்லைன் எடுத்தீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், டேக் வந்து திருக்குறள்லேருந்து தான் எடுத்தேன்.
ம் ம்
புனதலின் ஊழலினிதுன்னு ஒரு குறள் வரும், அதுலேருந்து தான் எடுத்தேன்.
ம்
சாண்ட்விச் வந்து இப்போ நம்ம கலோக்கியலாக செக்ஸுக்கான ஒரு டேர்மாக காமனாக பசங்க பொண்ணுங்க வந்து பேசிக்கிறாங்க, அதை வந்து எடுத்தோம்.
ம்.
இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அனுபவம் தான் வச்சுக்கோங்க. என்னோட அனுபவம் தான், என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் தான் அது.
ம்.
அதை வந்து நான் பதிவு பண்ணணும். அந்த அனுபவத்துக்கு அப்புறமா அதை பதிவு பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினச்சேன்.
ம்.
ஏன்னா நாங்கள் வளர்ந்தது, அப்புறம் எங்களோட தலைமுறை, அதுக்கப்புறம் இப்போ வர தலைமுறை வந்து ஒரு காமத்தை பற்றி, குறிப்பாக வந்து புணர்ச்சியை பற்றி எப்படி அவன் புரிஞ்சுக்கிறான், பெண்ணை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறான், அவனுக்கு வந்து பாலியல் கல்வி எந்த அளவுக்கு இருக்குன்னா ஒன்றுமே இல்லை.
ம். ம். ம்.
எங்களுக்கான ஒரு நாங்கள் புரிஞ்சுக்கிறதே எப்படி அப்படின்னா, ஒரு பான் மூவி பார்த்தோ இல்லைன்னா எங்களோட ஃபேண்டசின்னு ஒன்று இருக்கும்ல, செக்ஷுவல் ஃபேண்டசி, கற்பனை சார்ந்த ஒரு புரிதல் மட்டும்தான் இருக்குது.
ம்.
அது வந்து யதார்த்தம் கிடையாது.
ம்.
யதார்த்தத்தை வந்து அவன் நெருங்கும் போது அது முழுக்க வந்து வேற மாதிரி இருக்குல்ல. அது வந்து இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படையில் பெரிய கா பிரச்சனைக்கான காரணமாகவே இருக்குன்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
அப்புறமா அதை எழுதணும், எது யதார்த்தம், ஒரு பையன் வந்து எப்படி வளர்றான், அவன் வந்து எப்படி அதை புரிஞ்சுக்கிறான், அதை எப்படி கையாளணும் அப்படின்றத வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கமர்ஷியல் டேர்மாக ஒரு கதையாக எழுதுனா எப்படி இருக்கும்ன்றதை என் லைஃப் வந்து நான் எழுதுனது தான் சாண்ட்விச்.
ம். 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 ஆனா தமிழ் இலக்கியங்கள்ல வந்து கிட்டத்தட்ட அகம் அதை பத்தி தான் அதிகமா பேசியிருப்பாங்க. இது எந்த காலகட்டத்துல மாறுச்சு, எதனால மாறுச்சு? ஏன்னா தமிழ் இலக்கியங்கள் கொண்டாடினதே அகத்தை அகத்தை பத்தி தான். இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் அது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன பின்ன அப்படி பிரிச்சுக்கலாம்.
எப்ப இலக்கியங்கள்ல மாறுச்சு? ம்.
எனக்கு தெரிஞ்சு பக்தி இலக்கியங்களுக்கு அப்புறமாவே நம்மளோட சாம்ராஜ்யங்கள் வீழுதில்லை.
ம். ம்.
பாண்டியர்கள் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா இல்லை.
ம்.
அதுக்கப்புறமா சமஸ்கிருத ஆதிக்கம் தான் அதிகமாக வருது. அதுக்கப்புறமா எல்லாமே மதம் உள்ளே வருது, வியாபாரம் வருது. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு பகுதியில் வந்து செக்ஸையும் மறைச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுது.
ம். ஆனா தமிழ் இலக்கியங்கள்ல காமம் எப்படி இருந்துச்சு உங்களுடைய பார்வை கருத்து?
இல்லை, அதுதான், அதை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறது அது வந்து ஒரு கல்வியாக இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா சிலப்பதிகாரம்லேருந்து என் திருக்குறள்லேருந்து tholkappiyamலேருந்து எல்லாமே காமம் பற்றி பேசுது.
ம்.
அப்போ ஏன் பேசியிருக்காங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தானே பேசியிருக்காங்க. இ இதை விட்டுருவோம். இது வந்து இலக்கியங்கள், இந்த மாதிரி இலக்கியங்கள்லாம் வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ரொம்ப படித்தவங்க அந்த காலத்தில் எப்படி படிச்சிருக்காங்க என்ன மாதிரின்னு தெரில. ஆனால் நம்ம குடி வந்து படிக்கிறாங்க.
ம்.
திண்ணை கல்வியிலலாம் சமணம்லாம் வரும்போது அது கல்வியெலாம் நிறையா இருக்குது. அதை தாண்டி வந்து நாட்டுப்புறத்துலையே நிறைய கதைகள்லாம் இருக்குது, பாடல்கள்லாம் இருக்குது.
ம்.
அப்போ வந்து காமம் வந்து இவங்க வந்து புரிதல் புரிய வச்சுக்கிறாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப தேவை அப்படின்ற ஒரு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு டீட்டெயிலாக எனக்கு தெரியல.
ம்.
பட் ஆனால் நடுவில் தான் அது மாறி இருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து செக்ஸ் பற்றின ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு புரிதல் வந்து இங்கே இருந்திருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடுவில் அது எப்படி போச்சுன்னு தெரியல. அப்புறமா இங்கே கல்வி முறையே மாறுதில்ல பிரிட்டிஷ்க்கு அப்புறமா. அந்த கல்வி முறையில் செக்ஸ் பற்றின எதுவுமே கிடையாது.
ம்.
அது பேசுகிறதே வந்து ஒரு தப்பான ஒரு பேசுகிறத தாண்டி அது புரியணும்ல, அது என்னன்னு தெரியணும்ல.
ம்.
அப்போ தானே அங்கே எல்லா குற்றங்களுமே அதை அடிப்படையாக வச்சு தானே இங்கே எல்லா குற்றங்களுமே வருது, ஒரு தரப்பு குற்றங்கள் எல்லாமே வருது இல்லை.
ம்.
அது வந்து கல்வியாக அதை வந்து சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் அதோட
அஹ் இந்த நானும் என் பூனைக்குட்டிகளும் அப்படின்றது அஹ், ஒரு மனிதநேயம் சார்ந்த நூல் அப்படின்றது நாங்க பொதுவா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல இருக்கக்கூடிய அடிப்படையான கருத்து என்னன்னா?
இல்லை, அது மனித நேயம் தாண்டி உயிர் நேயம்னு சொல்லலாம். அதில் ஒரு அம்மாவும் பையனும் வந்து ஒரு பூனைக்குட்டிக்கு, ஒரு தாய் பூனைக்கு அடைக்கலம் கொடுக்க நினச்சி, அதுக்கப்புறமா அது அப்படியே அந்த அன்பு விரிஞ்சு கிட்டத்தட்ட அவங்க அந்த நூல் முடியும் மீது அவங்க வந்து தினமும் ஒரு நூறு நாய்களுக்கு ஒரு ஐம்பது பூனைக்கு வந்து தினமும் உணவிடுறாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து அந்த நூல், ஓகேங்களா. அந்த கதை பேசுது. அது வந்து எங்கள் வாழ்க்கை, எங்கள் அம்மா தான் அது.
ஆ.
நான் தான் அதில் வர ஒரு பையன்.
ஓ.
இன்னமும் எங்கள் அம்மா வந்து தினமும் நூறு நாய்க்கு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க.
ம்.
சமூகத்தால் எவ்வளவோ அதை புரிஞ்சிக்கலாம் மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்.
எவ்வளோ திட்டுவாங்க, தப்பாக பேசுவாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து அதை ஒரு இதுவாக பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
அந்த அன்பு வந்து அதை வந்து அதை தாண்டி வந்து சிகிச்சை பண்ணுறது, அதை பார்த்துக்கிறது, பராமரிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு லைஃப் அது. அதோட வாழ்க்கை முறையே அது அதுக்குள்ளே இருந்தால் தான் தெரியும்.
ம். அஹ் படம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வி கேட்டுறேன். இலக்கியங்கள்ல இருக்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி நம்புறீங்களா?
இல்லை இல்லை இல்லை
அஹ் இல்ல அப்படின்னா ஆ சரிங்கண்ணா. அப்ப எயினர்கள் பத்தி நிறைய ilakkiyam பேசுது. சங்க இலக்கியமும் சரி, நீங்க சொன்ன மாதிரி tholkappiyam, அதுக்கு பின்னாடி வந்த இலக்கியங்களும் சரி, எயினர்கள் ரொம்ப வறுமையில இருந்தாங்க அப்படின்னு ஒரு அஹ், இலக்கியமும், இல்ல அவங்க ரொம்ப வளமையா இருந்தாங்க அப்படின்ற ஆற்றுப்படை இலக்கியங்களும் பேசுது. நீங்க எதனா எடுத்துக்கிட்டீங்க?
இல்லை இல்லை அது எப்படின்னா ரெண்டுமே இருந்திருக்கலாங்க, அப்படிதான்.
ம். ம்.
இப்போ வந்து அது எப்படின்னா ஒரு ஒரு கால அதுதான் அந்த கதையோட ஆரம்பமும் அதுதான்.
ம். ஆரம்பம் அதுதான்.
அவங்க வேளிர் மாதிரி இருந்ததை, ஆமாம் வேளிராக இருந்தாங்க.
நாடோடியா இருந்தாரு. ஆ.
அதுக்கப்புறம் போரில் வீழ்றாங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து அவங்க நாடோடியாக வாழ்றாங்க. அப்புறம் திருப்பியுமே அவங்க வளர்ந்து மேலே வரலாம்.
ம்.
இது சைக்கிள் தான்.
ம்.
இப்போ ஒரு காலகட்டத்தில் ரெண்டுமே இப்போ இளைஞர்கள் பற்றி பேசின ரெண்டு இலக்கியங்களும் ஒரே காலகட்டமாக இருந்திருக்கு.
ம்.
வறுமையில் இருந்தாங்கன்னு சொல்கிறது வந்து பிற்காலமாக இருந்திருக்கும்.
ம்.
எனக்கு சரியாக காலம் தெரியல.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து வேளிராக இருந்தவங்களோட காலம் வந்து முன்னாடி இருந்திருக்கும். அப்போ நம்ம எப்படி எப்படி புரிஞ்சிக்கலாம்னா அந்த காலகட்டத்தில் அவங்க செழிப்பாக இருந்திருக்காங்க.
ஆமா, சங்க காலம் சங்கம். ம்.
ரெண்டு காரணத்தால தான் வந்து அவங்க வாழ்வாதாரம் இழக்கப்படுது. ஒன்று வந்து போர், இன்னொன்று வந்து வறுமை.
ம்.
வறுமைன்றது வந்து பஞ்சம் அப்படி சொல்லலாம். இந்த போர்னாலையும் பஞ்சம் வரலாம், இயற்கையாலையும் பஞ்சம் வரலாம்.
ம். ம்.
மனிதன் உருவாக்குற பஞ்சம், இயற்கையாக வர பஞ்சம்.
அப்போ வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கும்.
ம்.
அதனால தான் வந்து நல்ல விவசாயமாக இருந்தவங்க, விவசாய குடியாக இருந்தவங்க, இல்லைன்னா வந்து ஒரு வேளிர அரசன் மாதிரி இருந்தவங்க அவங்களோட வாழ்வாதாரம் இழந்து அவங்க வந்து நாடோடி சமூகமாக மாறுறாங்க.
ம்.
இது வந்து நம்ம ச தமிழ்நாட்டில் அது மாதிரி தமிழ் இனத்துக்கொண்டே பொருந்தாது. இது உலகம் முழுக்க இது வந்து இதுதான் வந்து நடைமுறையே.
எல்லா ம்.
இன்னும் நீங்கள் வந்து ஹீப்ரு இலக்கியங்கள்லாம் படிச்சீங்க, தோராலாம் படிச்சீங்க அப்படின்னா அதில் வந்து ஹீப்ரு மக்கள் இருக்காங்கல்ல, யூதர்கள், அவங்களே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
யூ யூத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடோடியாக இருந்த மக்கள் தான். அதுக்கப்புறமா அரசை உருவாக்குறாங்க.
ம்.
அப்புறம் அரசை உருவாக்குற மக்கள் வந்து திருப்பி நாடோடியாக போர்னால வீழ்த்தப்பட்டு நான் திருப்பி நாடோடியாக ஒரு கூட்டம் மாறி போகுது இப்படின்ற செய்திகள்லாம் வருது. அப்போ உலகம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சுழற்சிகள் நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இது இயற் நம்ம தான் ஒன்றுமே இல்லை.
ம்.
இலங்கையில் போர் நடக்குது, எப்படி இருந்தோம் நம்ம?
ம்.
அகதியாக வெளில வரவன்லாம் வந்து ஏழ்மையான ஆளா?
இல்ல.
இல்லை இல்லை, அவனுக்கு அங்கே வீடு இருக்குது, நிலம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
ஆனால் அந்த சூழல் வந்து அவனை எப்படி விரட்டுது?
ம்.
அவன் எங்கேயோ போயிட்டு ஐரோப்பிய நாட்டிலேயோ எங்கேயோ வந்து அவன் அகதியாக இருக்கான்.
ம்.
அவ்வளோதான் லைஃப் அப்படிதான்.
அஹ் பாலை நிலத்துல தான் எயினர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அஹ் அகநானூற்றுலயும் சரி tholkappiyத்திலயும் சரி முல்லையும் மருதமும் அது எப்ப அதனுடைய வலிமை கொண்டதோ அப்பதான் பாலையா மாறுது அப்படின்றாங்க.
ஆ
அப்போ வந்துட்டு முல்லை நிலத்திலயும் மருதம் நிலத்திலயும் வாழ்ந்த மக்கள் தானே பாலை நிலத்துல வந்து போக முடியும். உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது ஒன்று வந்து விரட்ட கூட பட்டிருக்கலாம்.
ஆ.
அது சரியாக நம்மளுக்கு சொல்ல முடியாது.
ஆ.
அதுதான் அது வந்து ஒரு யூகமாக தான் ஒரு ஒரு ஆய்வாளர்கள் ஒன்று ஒன்று காயின் பண்ணலாம்.
ம்.
இப்போ வந்து
நீங்க எப்படின்னா அதை எடுத்துக்கிட்டீங்க? நீங்க ஆய்வு பண்ணும்போது உங்களுக்கு எப்படின்னா இருந்துச்சு?
எனக்கு வந்து அதுதான், எனக்கு போர்னால வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அப்படின்றது தான் ஓரளவுக்கு வருது.
எயினர்கள். ஆ. ம்.
அப்படி இல்லாமல் வறட்சினால வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
நான் யாத்திசையில் வந்து போர்னால வீழ்த்தப்பட்டதாக தான் நம்ம வந்து எழுதி பண்ணியிருக்கோம்.
பண்றதுதான் காட்டிருந்தீங்க. ஆமா, காட்டிருந்தீங்க.
அது வந்து முழுக்க இதுதான் இந்த காலகட்டத்தில் இப்படி தான் நடந்தது அப்படின்றத நம்மளால் கரெக்டாலாம் சொல்ல முடியாது.
ம்.
இப்படி இருந்திருக்கலாம், சாத்தியக்கூறுகள் தான், இப்படி இருந்திருக்கலாம், இப்படி வந்திருக்கலாம் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். இந்த கேள்வி உங்க எல்லா உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் சோழ மன்னர்கள் பத்தி எடுக்கும் பொழுது நீங்க ஏன் பாண்டியரை பத்தி எடுத்தீங்க அப்படின்றது.
இல்லை, அதுதான் நம்ம வந்து எல்லாருக்கும் அவங்க நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்க இல்லையா?
ஆ.
இத்தனைக்கும் நானே வந்து திருவாரூர் தான் வச்சுக்கோங்க, சோழர்கள் பூமி தான்.
ஆ. நீங்களும் சோழ தேசம்தான்.
ஆனால் அது அப்படி கிடையாது. இப்போ பாண்டியர்கள் பற்றி நிறைய திரைப்படங்கள்லாம் வரல, சரி அப்போ அதை பண்ணலாம் அப்படின்றது.
ம்.
கடைசியாக தமிழ் தானே, நம்ம இனம் தானே, அதில் என்ன பிரிவுலாம் நம்மளுக்கு பற்றி எடுக்கலாம், பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது.
ஆ, சரி. ஆ. அப்ப பாண்டியரை பத்தி பண்ணியிருக்கீங்கன்னா சேரர்கள் பத்தி எதிர்பார்க்கலாமா? ஆ. ம்.
எல்லாமே அந்த மூவேந்தர்களை தாண்டியுமே நிறைய இருக்குது.
ம்.
இன்னும் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வாளர்கள் சொல்கிற தரவுலாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ம்.
முருகன் பற்றி அந்த வரலாற்று முன்காலம் இருக்குல்ல, அதெல்லாம் பற்றி பேசும்போது அது இன்னும் பிரமிப்பாக இருக்குது. அதெல்லாம் படம் பண்ணலாம் அப்படின்னு நிறையா யோசனைலாம் தோணும்.
ம். முருகனை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க? அது Thamizh கடவுள் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறோம்.
இல்லை அதுதான் அவங்க இல்லை கடவுள்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து
இப்ப கூட நடத்துனாங்க. ஒரு காலத்துல வீரரா?
இருந்திருக்கலாம். இல்லை நம்ம அப்படி தான் எடுத்துருக்கோம்.
ம்.
ஆரியர்களோட இதுக்கு அவங்களோட ஃபாலோ அப் எப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் போயிட்டு கிராமங்களில் ஐயனாரோ இல்லை வந்து முனியோ இப்படிலாம் பார்க்கும்போது அவங்க எல்லாருமே வந்து ஒரு காவலர்களாக ஒரு ஒரு கதைகள் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம குலதெய்வ வழிபாடே இதுக்கு சான்று தானே. நம்ம குலதெய்வம் எல்லாம் கடவுள் இல்லை, நம்மளோட முன்னோர்கள் தானே.
முன்னோர்கள், பாட்டி, தாத்தா.
ஏதோ ஒன்று அவங்க ஏதோ ஒரு நோயில் இறந்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று காவலில் இறந்துருக்கலாம், வயசாகி இறந்துருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்படி அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சின்ன வயசுல இறக்குறவங்கள தான் நம்ம குலதெய்வம் மாற்றுறோம்.
ம். ம்.
அவங்க வந்து நம்மளை காத்துட்டே இருப்பாங்க அப்படின்ன மாதிரி ஒரு ஒரு கதைகள் இருக்குல்ல அதுக்கு பின்னாடி.
ம்.
அப்படிதான் முருகனுக்கு, சூரனுக்கு, சூரனெல்லாம் இப்போ நம்ம எதிர்மறையாக பார்க்குறோம். அவனுமே இந்த குடியோட ஒரு மனிதனாக தான் இருப்பான். அவனுக்குன்னு ஒரு மக்கள் இருந்திருப்பாங்க, அவனுக்கும் ஒரு நியாயம் இருந்திருக்கலாம். அவனுமே நம்ம முன்னோன்.
ம்.
ராவணன், இந்த மாதிரியான சிவன், திருமால், எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கதைகள் இருக்குது ஆய்வாளர்கள் கிட்ட.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் எனக்கு தெரியல.
ம். ம்.
ஆனால் இப்படி இருந்திருக்கலாம்ன்ற ஒரு யூகம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
ம். உங்களுடைய சிறப்பு.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட பண்ணலான்னு ஒரு யோசனை இருக்கு.
கண்டிப்பா பண்ணுங்க. அதெல்லாம் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றது தான்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு மார்வல் வேர்ல்டாகவே நம்ம கிரியேட் பண்ண முடியும்.
ஆஹ் நம்மளுக்கு எப்படி ஆங்- இங்கிலீஷ்ல வந்து வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம தமிழ்ல கூட கண்டிப்பா சிறப்பா.
பண்ணலாம் பண்ணலாம், அது மாதிரியான யோசனைகள்லாம் இருக்குது. எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
உங்களுடைய திரைப்படத்துல ரொம்ப முக்கியமா உன்னிப்பா தமிழ் ஆர்வலர்கள்லாம் கவனிச்ச ஒரு வார்த்தைன்னா களப்பிரர்கள். அவங்கள பத்தி இன்னைக்கு வரைக்குமே இருந்தாங்களா, உண்மைதானா அவங்க களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம்ன்றாங்க, ஆனா அப்பதான் அரை ilakkiyam வந்துச்சு அது இதுன்றாங்க.
ஆமாம்,
நீங்க ஆய்வு பண்ண வரைக்கும் அல்லது நீங்க ஆய்வாளர்கள் கிட்ட பேசின வரைக்கும் அவங்க உங்களுடைய பார்வையில எப்படின்னா இருந்தாங்க
இல்லை இல்லை, அது அவங்க இருந்திருக்காங்க, அதிலலாம் கலப்பில இருந்திருக்காங்க.
களப்பிரர்கள்?
என்னை பொறுத்தவரை அவங்களுமே Thamizh குடியாக தான் இருந்திருப்பாங்க, Thamizh தான் பேசியிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க இருந்த காலகட்டத்தில் அவங்களோட நிலப்பரப்பாக இப்போ சொல்கிறது வந்து கர்நாடகம், அதுக்கப்புறமா அந்த தமிழ்நாடு, அந்த வேலூர் அந்த பகுதி தான் சொல்கிறோம், கிருஷ்ணகிரி அந்த பார்டர் தான் சொல்கிறோம்.
ஆமா. ம். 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 ம்.
இப்போ அந்த காலகட்டத்தில் கர்நாடக மொழியே இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, கன்னட மொழியே இருந்திருக்குமான்னு தெரியல.
ம்.
அப்போ அவங்க என்ன பேசியிருப்பாங்க? அந்த Thamizh தான் பேசியிருப்பாங்க, அந்த வட்டாரமாக இருந்திருக்கும்.
Thamizh தான். ம்.
இப்போ அதுவுமே சமஸ்கிருதமும் மருவி தான் அங்கே வந்து கன்னடமாக உருவாகுது.
ம்.
இல்லை அப்படிதான் இதுவுமே நான் சொல்லல, ஆய்வாளர்கள் தான் சொல்கிறாங்கல்ல.
ம். ஆய்வாளர்கள் சொல்றதுதான். ம். ம்.
அது வந்து அந்த காலகட்டத்தோடு நம்ம யோசிச்சு கன்னடம் எப்போ உருவாகுதுன்னு கன்னட ஆய்வாளர்கள்லாம் சொல்கிற காலகட்டத்தெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுமே ஒரு Thamizh குடியாக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
மதம் மாறி இருக்கலாம், அவங்க வந்து அப்புறமா புத்தமோ சமணமோ ஏற்றிருக்கலாம். ஏன்னா நடுவில் வந்து நம்ம மூவேந்தர்களே நிறைய பேர் வந்து சமணம் புத்தமெல்லாம் தழுவியிருக்காங்கல்ல, அப்போ அவங்களுமே தழுவிருக்கலாம்.
ம். மாறுனாங்க. ம்.
அது கரெக்டாக சொல்ல முடியல எப்படி என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க வந்து குறிஞ்சி நிலத்தோட மக்கள்னு ஒரு ஆய்வு சொல்கிறாங்க, ஒரு ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க குறிஞ்சி.
ஓ.
அப்போ என்ன ஆகுதுன்னா கீழே இப்போ வந்து குறிஞ்சியை வந்து அழிச்சு தானே மதுரம், அதாவது விவசாயத்துக்கான இடம் வந்து அப்படிதான் உருவாகுறாங்க.
ஆமா. ஆ, ஆ, ஆ. ம். உருவாக்கப்படுது.
காடை அழிச்சு தான் வந்து விவசாயம் உருவாகும். அப்போ காட்டில் வாழ்கிறவன் வந்து அதை எதிர்ப்பான்.
ம். ம்.
அவனுக்கு வந்து காடு தான் முக்கியம், அவனுக்கு வந்து விவசாயம் முக்கியம் இல்லை.
ம்.
அப்போ விவசாயம் பண்ணுறவன் வந்து காட்டை அழிச்சாதான் அவன் விவசாயம் பண்ண முடியும்.
ம்.
அப்போ ரெண்டு திணைக்குமே மோதல் ஏற்படுது.
சண்டை வந்திருக்கலாம். ஆ.
இப்போ களப்பிரர் வந்து ஒரு திணை சார்ந்த ஒரு மனிதர்களாக, காடு சார்ந்த மனிதர்களாக இருந்திருக்கலாம்.
ஓ.
அவங்க அப்படிலாம் இருக்குது அந்த மாதிரி.
ம்.
ஆனால் நான் வந்து படித்து இந்த மாதிரி தேடி அவங்ககிட்டலாம் பேசும்போது இது மாதிரியான ஒரு தரவுலாம் சொன்னாங்க.
ம். நான் இது வந்துட்டு என்ன, சேர சோழ பாண்டியர்கள் பத்தி நம்மளுக்கு நிறைய கல்வெட்டு இதெல்லாம் கிடைக்குது. ஆனா களப்பிரர் பத்தி ஒரே ஒரு மன்னன் பேர் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை ஒன்று இல்லை ரெண்டு மூணு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதான் கிடைக்கிறாங்க.
இல்லை ரெண்டு மூணு இல்லை, நாலஞ்சுக்கு மேலே இருக்குங்க.
ஆஹ் அப்படி ஆஹ் பிராமணர்கள் வந்ததுக்கு அப்புறம் களப்பிரர்களுடைய இதெல்லாம் அழிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னவங்க சேர சோழ பாண்டியர்களையும் அடி அழிச்சிருக்கணும்ல.
எனக்கு கரெக்டாக மறந்துட்டேன். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க.
இது களப்பிரர்கள் மட்டும்
அப்படி ஒரே நேரத்தில் பா பிராமணர்கள் மேலே எல்லாத்தையும் தூக்கி அப்படி போட தேவையில்லை.
ஆஹ் போட முடியாது. ஆஹ்
அது எதா எப்படி வேணாலும் அழிஞ்சிருக்கலாம்.
இல்ல அப்படி நானே அதே என்ன சொல்ல வரேன்னா, அப்படி அழிச்சிருந்தா சேர சோழ பாண்டியர்கள் தான் அழிச்சிருக்கணும். களப்பிரர்கள் மட்டும்தான் உங்களுக்கு கம்மியா கிடைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை இன்னொன்று வந்து இருக்குது, அவங்க வந்து இந்து மதத்தை வந்து ஏற்றுக்கல.
ஏன்னா அவ்வளோ நாள் ஆட்சி காலம். ஆ. ம்.
நான் பேசினவர்கள் படித்தவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே இருக்கிற, அதாவது அவங்க வந்து பூர்வக்குடியாக இந்த மண் சார்ந்து தான் இருந்திருக்க இருந்திருக்கணும்.
ம்.
இப்போ கன்னடம், தமிழ், தெலுங்கு, கேரளாவில் இருக்கிற மலையாளம் எல்லாமே நீங்கள் வந்து இன்னும் கலாச்சாரமாக அதெல்லாம் ஒன்று தான்.
ம். ம்.
மொழியே இப்போ வேறு வேறு இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம். ஏன்னா இங்கே இருக்கிற சென்னையிலையுமே கீழே வரமே திருநெல்வேலியிலுமே பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
ம்.
ஆனால் இனமும் நம்ம என்ன சொல்கிறது கலாச்சாரம் சார்ந்த நிறைய விஷயங்கள், கூறுகள், பண்பாட்டு கூறுகள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம்.
அப்போ களப்பிரர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா குடியா மக்களாக உள்ளே போய் பார்க்கும்போது அவனும் நம்மளை மாதிரி தான் இருந்திருப்பான். ஆனால் அதுக்கப்புறமா அவன் அரசாலாம் தோன்ற மீது அவனுக்கான வழிகாட்டுகள்லாம் வரும்போது அவன் வந்து சமணத்தை ஏற்றுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறமா திருப்பியுமே சமணம் போயிட்டு இங்கே திருப்பியுமே இந்து மதம் வந்து அதுக்கப்புறமா ஆரியர்களோட தாக்கம் வந்து இந்து மதம்னா அந்த சைவம் அந்த மாதிரிலாம் இப்போ அதை கலெக்டிவாக சொல்கிறாங்கல்ல, அப்படி விட்டுருவோம்.
சைவம். ஆ. சைவம் வைணவம். ம். சைவம். ஆ. வைணவம். ஆ. ஆ.
அந்த மதங்கள்லாம் வந்து அதுக்கப்புறமா திருப்பி விஜயநகர பேரரசுலாம் வர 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 அதற்கான ஒரு விஷயத்தெல்லாம் மொத்தமாக வாய்ப்பு இருக்குது.
போயிருக்க வாய்ப்புகள் இருக்கு. சிறப்பான படத்துல வந்துட்டு ரொம்ப முக்கியமா நாங்க எல்லாரும் கவனிச்ச விஷயம் என்னன்னா மொழி, அதனுடைய மொழி நடை. அஹ் தமிழினுடைய திரைப்படத்துக்கே துணை தலைப்பு போட்டு படம் வந்துச்சுப்பா அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. எதனால நான் அந்த மாதிரியான ஒரு அந்த காலத்துல பேசப்பட்ட மொழியை எப்படி எடுத்தீங்க?
இல்லை ஒன்று வந்து ஒரு ஆர்ட்டாக அதை பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது.
ம்.
அதை கமர்ஷியலாக வெற்றி பெற வைக்கணுமும் ஒரு தேவை இருந்தது. ரெண்டுமே பண்ணணும். அதே மாதிரி இப்போ இதை பதிவு பண்ணலைன்னா எப்பயுமே பண்ண முடியாது.
ம்.
இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்றது ஒரு யூகம்தான்.
யூகம் தான் அது. அது அப்படிதான் பேசினாங்க அப்படின்றது.
இல்லை, அப்படிதான் பேசியிருப்பாங்க. அதாவது போய் பார்க்கல இல்லை, நம்ம கிட்ட வந்து இப்போ இருக்கிற மாதிரியான ஒரு ஆதாரமாக இல்லை இல்லை.
இல்ல.
இப்போது ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம கவிதை எழுதுகிறோம்.
ம்.
இப்போ நம்ம கவிதை எழுதுகிற மாதிரி நம்ம இப்போ பேசலை.
இல்ல.
ஆனால் நம்ம இப்போ பேசுகிற வார்த்தைகள் தான் கவிதையில் இப்போ பயன்படுத்துகிறோம்.
ஆமா, ஆமா.
இப்போ இருக்கிற கவிதை ஐயோ அது இதெல்லாம் சொல்கிறோம்ல, நவீன கவிதை, அதெல்லாம் நீங்கள் கவிதைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம பயன்படுத்தின நம்ம பேசுகிற வார்த்தை தான் அந்த கவிதை இருக்குது.
ம். ம். புது கவிதை ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. ம். ம். ம்.
ஆனால் ஸ்லாங் வேறு, அதோட வடிவம் வேறு மாதிரி இருக்குது, செய்யுள் வேறு மாதிரி இருக்குது, நம்ம பேசுகிறது வேறு மாதிரி இருக்குது.
ம். வேற மாதிரி.
இப்போ இதையே நான் அங்கே எடுத்துகிட்டு போய் பொருத்தி பார்க்குறேன். அங்கே இருக்கிற ilakkiyam, அந்த செய்யுள், அப்போது செய்யுள் தான் வச்சுக்கோங்க, உரைநடை இல்லை.
ம்.
அந்த செய்யுளே வந்து பேசியிருக்க முடியாது, அந்த செய்யுள் மாதிரியே பேசியிருக்க முடியாது.
ம்.
ஏன்னா அந்த மாத்திரை ஒலி அந்த இதெல்லாம் மாறும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
வேகமாக ஒருத்தன் ஒரு கீரைக்காரி வந்து கீரைன்னு சொல்கிறது வந்து ilakkanam தப்புன்னு சொல்லுவாங்க, அது கீரை, அது ஒரு மாத்திரையோட முடிக்கணும்.
மாட்டாங்க. ஆ. ம். ஆ.
ஆனால் அப்படி விற்க முடியாது, கூப்பிடணும்ல.
ஆ, ஒரு வாரம். ம். ம்.
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் வேறையாக இருக்குது, ஆனால் அது ஒரு இலக்கியமாக செய்யுளாக வர மாதிரி அது வேறு மாதிரி இருக்குது.
வேற மாதிரி.
ஆனால் வார்த்தை வந்து அதே தான் இருந்திருக்கும், அப்படி தான் இருந்திருக்கும்.
பயன்பாடு அப்படியேதான் இருக்கு.
அப்போ அதை எடுத்து ஒரு எமோஷனாக நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறேன், இப்படி பண்ணலன்னா இப்படி இருக்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு மாதிரியான ஒரு ரீக்ரியேஷன் தான் டுவர்ட்ஸ் ரியாலிட்டியாக இது இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது.
ம். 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 தோணுச்சு.
இதை இனிமேல் வரவங்கெல்லாம் இன்னும் செழுமைப்படுத்தி இன்னும் ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு இதை இன்னமும் ரீக்ரியேட் பண்ண பண்ண அது முழு வடிவத்தை கூட அடை அடையலாம்.
ம். உறுதியா. அண்மையில தங்கலான் திரைப்படத்துல வந்துட்டு அழகிய பெரியவனை அதான் வந்து வசனம் எழுதியிருந்தாங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன், இது போல இந்த திரைப்படத்துலயும் ஏதாவது மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கான்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, எழுத்து மொழிகள் தான் காலங்காலமா மாறிட்டு வருது, ஆனா பேச்சு மொழி ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும், இருந்திருந்துச்சு அப்படின்றாரு.
இருந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது.
அது பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை இல்லை இல்லை, எங்கள் ஆயா பேசுகிற இப்போ நம்ம பேசுகிற பேச்சு மொழி வந்து எங்கள் ஆயா பேசலையே,
ஆ. ம். ம்.
நம்ம எல்லாம் ஆங்கிலம் கலந்து பேசுகிறோம்.
ம். ஆமா.
இப்போ அப்போனா மாறுது இல்லை, மாறி பரிணாமம் அடைஞ்சிட்டே தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதுக்கு இப்போ பேசுகிறதுக்கெல்லாம் வந்து முற்றிலும் மாறாதான் இருக்கும்.
ம்.
அது வந்து அதை அப்படி பண்ண அப்படி நம்மளால் சயின்டிஃபிக்காகவே அதை இது பண்ண முடியாது.
ம்.
ஒன்றும் இல்லை, நம்ம அண்மை காலத்துலேயே எடுத்துக்கலாம். இப்போ நம்மள எங்கள் ஆயா பேச இப்போ எங்கள் ஆயா பேசுதில்லை இன்னைக்கு, அது வேற மாதிரி தான் பேசுது, நான் வந்து வேற மாதிரி தான் பேசுகிறேன்.
ம். ம். ம்.
இப்போது எங்கள் ஆயா வந்து சாதாரணத்துக்கு வந்து நார்மல்னு
<laughs> ம்.
ஓகேங்களா.
ம்.
அதுக்கப்புறமா வண்டியை கூப்பிடுன்னு எனக்கு சொல்லி சொல்லுது.
ம்.
இப்போ வந்து காரை கூப்பிடு ஓலா போடு அப்படின்ட்டு, ஓலா போடுன்னு சொல்லிட்டு.
ம். மாறுது. ம்.
ஓலான்றது வந்து அப்போ எப்படி இருந்திருக்கும்? அப்போ கார் எப்படி இருந்திருக்கும்?
இருந்திருக்காது.
மாட்டு வண்டி காலத்தில் வந்து மகிழுந்து வந்து எப்படி அவங்க கூப்பிட்டுருப்பாங்க?
ஆ. ம்.
அப்போ வந்து பேச்சு மாறிட்டே தான் இருக்கும், வார்த்தைகள்லாம் மாறிட்டே தான் இருக்கும், காலகட்டம் மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
படையெடுப்பு இங்கே வந்துட்டே இருக்குது. எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, ஒரே ஒரு இனக்குழுவை ஒண்டி இல்லைங்க. நம்ம ஆதிச்சநல்லூரில் ஆய்வு பண்ணும்போது ரெண்டு மூணு இனத்தோட மண்டை ஓடு கிடைக்குது.
ஓ.
சரிங்களா? கிட்டத்தட்ட அதோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் வருஷம்.
ம்.
இன்னமும் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முறைப்படி பண்ணால் அது இன்னும் பின்னாடி போகும்ன்றாங்க.
ம்.
சரிங்களா? கிட்டத்தட்ட அதெல்லாம் தான் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடியாக இருக்கும். தாமிரபரணி வைகை நாகரிகம் தான் இருக்குன்றது தான் இவங்களோட இங்கே இருக்கிறவங்களோட ஆய்வு.
ம்.
அது முறைப்படி பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அது வேற பிரச்சனை. ஆனால் இப்போ பண்ண வரல் இருக்கிற மண்டையோடே பார்த்தீங்கன்னா ரெண்டு மண்டையோடு, ஒன்று வந்து க்ளோஸ் டு இந்தோனேஷியா ஆஸ்திரேலியாவோட மண்டையோடுகளாக இருக்குன்னு ஒன்று சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து நம்மளோட மண்டையோட இருக்குன்றாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த காலத்துலேயே சிட்டியாக இருந்திருக்கு,
ம்.
மெட்ரோபாலிட்டன் சிட்டி, காஸ்மோபாலிட்டன் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் ட்ரேடு மூலியமாக தான் அவங்க உள்ளே வந்திருக்க முடியும்.
ம். ம்.
ஒரே ஒரு ஒன்று நடந்து வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா கப்பல் வணிகம் வந்து கடல் வழியாக வந்திருக்கலாம்.
வணிகம். ம்.
ஆனால் அங்கே இருந்திருக்கிறனால அங்கே ட்ரேடு இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ம்.
அப்போ அது சொல்லப்படுதுனாலே அவன் வந்து இவனோட கல்ச்சர் வந்து இங்கே வந்திருக்கணும்னு தானே அர்த்தம்.
ம். உறுதியா.
அப்போ வந்து ஆதிச்சநல்லூருக்கு அப் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, இல்லை இல்லை அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அரசுகளே அந்த அளவுக்கு தோற்று, இந்த பெரிய அரசுகளே தோன்றிருக்காது, அந்த மாதிரி இருந்திருக்காது.
வெவ்வேறு மண்டை ஓடு கிடைக்கும் பொழுது ம். இருந்திருக்காது. இருக்காது. ஆ.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த காலம் வந்து சங்க காலம்லாம் வருது. சங்க காலத்தில் வந்து எவ்வளோ பேர் உள்ளே வராங்க, எவ்வளோ படையெடுப்பு வருது, மேலே வந்து கன்னட மொழி உருவாகுது, கன்னட மொழி உருவாகுது, தெலுங்கு உருவாகுது, மலையாளம் உருவாகுதுன்னா அந்த மொழி வட்டத்தில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை கிராஸ் ஆகும்போது அங்கே எங்கேன்னு மொழி கலப்பு ஆகும்.
ம். ம்.
அப்படி என்ன ஆகுதுன்னா, அப்போனா என்ன ஆகுதுன்னா பேச்சு மாறும்னு தான் அர்த்தம்.
ம். பேச்சு மொழி ஒரே மாதிரி
மாற மாறும். இப்போ ட்ரைப் ஒண்டி தான் மாறாமல் இருக்கான் உள்ள உள்ள, ஆனால் அவனுக்குமே நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓ. ம்.
யார் வந்து சமூகத்தோட ஒன்றா கலக்கலையோ அவன் ஒண்டி தான் அப்படியே இருக்கான்னு அர்த்தம். இப்போ அந்தமானில் இருக்கிற ட்ரைப்ஸ் இருப்பாங்களே, சென்டினலாக ஏதோ ஒன்று சொல்கிறாங்கல்ல, இப்போ அந்த ட்ரைப் வந்து கலக்காமல் இருக்கனால அவன் ட்ரெஸ்ஸு போடாமலே இருக்கான்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஊர் அப்படியா?
இல்ல.
நம்ம ஊர் சிட்டி, அந்த காலத்துலேருந்தே நகரம் தான் அது.
ம்.
இந்தியா முழுக்க நம்ம பரவிட்டே இருந்திருக்கோம். வெளியிலேருந்து ட்ரேட் ஆகிருக்கு, ரோமு, அராபு இந்த பக்கம். அதே மாதிரி குறிப்பாக படையெடுப்பு வந்துட்டே இருந்திருக்கு.
ம்.
படையெடுப்பு வர மாரி ஆட்சி மாறுதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ ஆட்சி மாற மாதிரி அவனோட மொழியை தான் அவன் அரசாக கொண்டு வரான். பிரிட்டிஷ் காலம் முத கொண்டு மாறிக்கிட்டே இருக்குது. பிரிட்டிஷ் வரதுக்கு முன்னாடி போர்ச்சுகீஸு, டென்மார்க்கு, டிரான்ஸு அது இதுன்னு கொச்ச கொச்ச கொச்சன்னு வருதுங்க.
ம்.
அப்போது வந்து எல்லா காலகட்டத்துலேயுமே பேச்சு மாறிக்கிட்டே தான் இருந்திருக்கும்.
பேச்சு மொழின்றது கண்டிப்பா மாறிக்கிட்டே தான் வரும், மாறாம இருந்திருக்காது.
மாறும் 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 அது மாறாமலாம் இருக்காது. அதெல்லாம் சும்மா சொல்கிறது, மாறும். ஏன்னா அது என் முன்னாடியே என்னோட முன்னாடி தலைமுறை ஒரு மாதிரி பேசுது, நான் பேசுகிறேன்.
உறுதி. ஆ. ம்.
இப்போ எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் வேறு மாதிரி பேசுகிறானுங்க, அவனுங்க வாயில தமிழே வரல.
ம். <laughs> ம்.
அப்போ என்ன ஆகுது? மாறிட்டே தான் இருக்குது.
ம்.
அப்போ மாறிட்டே தான் இருக்கும். எப்போ வந்து ஒரு மொழியோ ஒரு அடையாளமோ நிலைச்சிருக்குமோ இருக்கும் அப்படின்னா அது அடிப்படையில் அந்த மக்களோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும், அந்த வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துக்கணும்.
ம்.
கோவில்கள் கட்டப்படுது இல்லை, கோவில்கள் உருவாகிறதே வணிகத்துக்காக தான்.
ம். ம்.
இங்கே எல்லாருமே வந்து மரத்தை கும்பிட்றான், கல்லை கும்பிட்றான், சூரியன், நெருப்பு இப்படிலாம் கும்பிட்டுட்டு இருக்கும்போது அரசுகள் வந்து என்ன பண்ணுதுன்னா வணிகம் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு மக்களோட நம்பிக்கையை தான் அவன் முதலீடாக எடுக்கிறான்.
ம்.
என்ன பண்ணோன்னா கோவிலை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த கூத்து, நடனம், இசை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராங்க.
ம். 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 ம்.
அப்போது வந்து அங்கங்கே வீதிகளாக இருக்கிற நடன பெண்கள் இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கோவிலுக்குள்ளே கொண்டு வராங்க. கடவுளுக்கான ஒரு என்ன சொல்கிறது, கடவுளுக்கான ஒரு தன்மையே அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
எனக்கு வந்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதும்.
ம். ம்.
இது வந்து நான் சின்ன வயசுல வந்து நான் பேருந்தில் பார்த்தேன்.
ஆ.
பேருந்தில் இருக்கும்ல முன்னாடி.
சந்திப்போமா மூன்றாவது நிகழ்வு.
சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுடைய காலத்திலே இவர்கள் அடித்துக் கொண்டு கிடந்தாலும், எவ்வளவு சண்டையிட்டுக் கொண்டாலும், என்னென்னவோ அட்டுழியங்களை செய்தாலும் கூட வடநாட்டிலிருந்தோ மற்ற வெளிநாடுகளிலிருந்தோ உள்ளே யாரும் நுழைய முடியாதபடி இவர்களிடம் ஒரு அரவணைப்பான ஒரு கூட்டு, ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தது. ஆனால் இவர்கள் கொடியவர்கள், இவர்கள் ஆரியத்தை உள்ளே நுழைய விட்டவர்கள், என்னுடைய இன மக்களை தீய்த்தவர்கள், கருக்கியவர்கள், அவர்களுடைய வாழ்வை நாசம் பண்ணினார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் நாசம் பண்ணினார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் கெடுத்தார்கள், எப்படியெல்லாம் ஆரியத்திற்கு துணை போனார்கள் என்கிற செய்தியை சேர சோழ பாண்டியர்களின் மறுபக்கம் என்கிற அந்த அந்த உரையில் நான் என்னுடைய முழு விளக்கத்தையும் எல்லாருக்கும் சில உண்மைகளை தெரியப்படுத்துவேன். எல்லாரும் வர வேண்டும், எல்லாரும் பங்கெடுக்க வேண்டும், எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டும்.
கோட்டூரில் உள்ள தமிழ் இணைய கல்விக் கழகத்தில்
வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு முன்பதிவு அவசியம்.
முன்பதிவுக்கு எட்டு ஒன்று நான்கு எட்டு சுழியம் ஐந்து ஆறு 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 ஏழு.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க.